கர்த்தருடைய பரிசுநாமத்துக்கு ஸ்தோத்திரம். பொதுவாக யாராவது ஒருத்தருக்கு வந்து உடம்பு சரியில்லைன்னு வச்சுங்களேன், அவங்கள வந்து எந்த மாதிரி ஒரு ஹாஸ்பிட்டல் கூட்டிகிட்டு போவாங்கன்னா, ரொம்ப சுத்தமாக, ஹைஜீனிக்காக, எல்லா வித பொருட்களும் இருக்கிற மாதிரி இல்லையா, எந்த காம்ப்ளிகேஷன்ஸ் வந்தாலும் ஒரு ஆப்ரேஷன்ஸ் பண்ணுற மாதிரி, அதுக்கு தகுந்த டாக்டர்ஸ் இருக்க மாதிரி, இருக்கிற ஃபெசிலிட்டிஸ், மருந்து எல்லாமே இருக்கிற மாதிரி ஒரு நல்ல ஒரு ஹாஸ்பிட்டலுக்கு தான் நம்ம போவோம் இல்லையா. யாருமே வந்து ஒரு சாதாரண ஹாஸ்பிட்டலில் ஒரு நீட்டாக மெயின்டைன் பண்ணாமல், அங்கே இருக்கிற எக்யூப்மெண்ட்ஸ் எல்லாம் நல்ல எக்யூப்மெண்ட்ஸ் இல்லாமல், நல்ல டாக்டர் இல்லாத எந்த ஒரு ஹாஸ்பிட்டல்ஸுக்கும் நம்ம போக மாட்டோம். ஆனால் நம்ம ஒரு திருச்சபையை தேர்ந்தெடுக்கும் போது மட்டும் நம்ம ஏங்க ஒரு நல்ல திருச்சபையை தேர்ந்தெடுக்கிறது இல்லை? நிறைய நேரம் நம்ம எந்த மாதிரி ஒரு திருச்சபையை நம்ம தேர்ந்தெடுக்கிறோன்னா, நமக்கு எது பிடிக்குதோ, அதாவது நம்ம காதுக்கு இனிய யார் பிரசங்கம் பண்ணுறாங்களோ அந்த மாதிரி ஒரு திருச்சபையை தான் தேடுறோம். அதாவது இந்த உலகத்தின் ஆசீர்வாதங்களை குறித்து பேசுகிறவங்க, ரெண்டு மணி நேரம் ஜாலியாக இருந்துட்டு வர்றவங்க, நல்லா பாட்டு பாடி டான்ஸ் ஆடுறோம், இல்லை அங்கே போனால் டைம் பாஸ் ஆச்சு, ஒரு ஃப்ரெண்ட்ஷிப் கிடச்சிது, இந்த மாதிரி உலகத்தின் காரியங்களுக்காக நம்ம திருச்சபைக்கு போனோம்னா அந்த திருச்சபை எதற்கு கொடுக்கப்பட்டதுனே தெரியாது, நம்ம எதற்கு திருச்சபை போகிறோன்னே தெரியாது. நிறைய பேர் இந்த மாதிரி ஒரு திருச்சபை தான் நம்ம தேடுறோம். போனோமா, சண்டே போனோமா, ஜாலியாக ஒரு ஆஃப் டே போச்சா, இல்லை ஹாப்பியாக இருந்துச்சா, எல்லாத்தையும் மீட் பண்ணோமா, ஹாய் சொன்னோமா அப்படின்னு சொல்லி அப்படியே நம்ம எப்படி போகிறோமோ திரும்பி வரோம். இல்லை ஒரு ஹாஸ்பிட்டலுக்கு நம்ம போகிறோம், அந்த ஹாஸ்பிட்டலுக்கு ஒரு நோயோடு போகிறோம், அந்த நோய் தீர்ந்து வீட்டுக்கு வரணும் இல்லையா, அந்த நோய் க்யூர் ஆகி வீட்டுக்கு வரணும், அதுக்காக தான் நம்ம ஹாஸ்பிட்டல் போகிறோம். ஆனால் நம்ம ஒரு நல்ல திருச்சபையை நம்ம தேர்ந்தெடுக்காதனால நம்மகிட்ட இருக்கிற பாவங்கிற ஒரு நோய் அப்படியே நம்ம எப்படி போகிறோமோ அப்படியே திரும்பி வந்துட்டு இருக்கோம். அதனால நம்ம எப்படி ஒரு திருச்சபையை நம்ம தேர்ந்தெடுக்கணும்னா, ஒரு நல்ல ஒரு ஆரோக்கியமான உபதேசத்தை கொடுக்குற திருச்சபையாக இருக்கணுங்க. அதுக்கு ஒரு நல்ல வசனம் வந்து பார்த்தீங்கன்னா தீத்துல இருக்கு. தீத்து ஒன்று ஒன்பது அந்த வசனத்தை நான் வாசிக்கிறேன். தீத்துக்கு பவுல் சொல்லியிருக்கார் இல்லையா, ஆரோக்கியமான உபதேசத்தினாலே புத்தி சொல்லவும். அதாவது ஒவ்வொரு திருச்சபை மக்களுக்கும் பவுல் என்ன சொல்றாரு, வருகிற ஒவ்வொரு திருச்சபை மக்களுக்கும் ஆரோக்கியமான உபதேசத்தை சொல்றோம். ஆரோக்கியமான உபதேசம்னா என்னன்னா, இந்த திருச்சபையின் அஸ்திபாரம் வந்து யாருன்னு நீங்க பார்த்தீங்கன்னா இயேசு கிறிஸ்து இல்ல. அதுல முக்கியமா அசைவாடுகிறது யாருன்னு வந்து பார்த்தீங்கன்னா ஆவியானவர். ஒரு திருச்சபையில ஆவியானவர் வந்தாருன்னா ஆவியானவர் என்ன தெரியுமா பண்ணுவாரு, ஒரு மூணு காரியத்தை கொடுத்து செல்வாருங்க. அதை தவிர வேற எதையுமே அந்த திருச்சபையில சொல்ல மாட்டாங்க. அப்படிப்பட்ட திருச்சபைக்கு தான் நம்ம போகணும் இல்லை. இந்த மூணுமும் இல்லாத எந்த திருச்சபைக்கு நம்ம போனாலும் அது வந்து நம்ம பாவ நோயை நிவர்த்தியாக்கிறதுக்கு ஒரு இடமே கிடையாது. இல்லை ஒரு ஹாஸ்பிட்டலில் நம்ம ஒரு நோயின்னு போகிறோம், அந்த நோய் க்யூர் ஆகணும்னா அந்த ஹாஸ்பிட்டலை பற்றி நம்ம என்ன சொல்லுவோம், அங்கே போகவே போகாதீங்க, அந்த ஹாஸ்பிட்டல் வேஸ்ட்டு, நம்ம பணத்தை மட்டும் தான் பிடுங்குறாங்க, நம்ம நோயை க்யூர் ஆக்க மாட்டாங்க அப்படின்னு சொல்லி நம்ம சொல்கிறோம்ல. அதே மாதிரி தான் நம்ம கிட்ட இருக்கிற அந்த பாவ நோயோட போய் ஒரு சர்ச்சுக்கு போகும்போது, ஒரு ஆலயத்துக்கு போகும்போது அந்த பாவ நோய் நீங்கி நம்ம வெளியே வரணுங்க. அதற்கு தான் நம்ம திருச்சபைக்கு போகிறோம். அப்படி நம்மளுக்கு அந்த நோய் க்யூர் பண்ணுற ஒரு திருச்சபை இல்லைன்னா அது திருச்சபையே கிடையாதுங்க. இல்லை அந்த வசனத்தை நான் ஒன்று வாசிக்கிறேன். நீங்கள் யோவான் பதினாறு எட்டில் நீங்கள் வாசிங்கன்னா, அவர் வந்து ஆவியானவர் வந்து பாவத்தை குறித்தும் நீதியை குறித்தும் நியாய தீர்ப்பை குறித்தும் உலகத்தை கண்டித்து உணர்த்துவார். இந்த மூணையும் குறித்து நமக்கு கண்டித்து உணர்த்தப்படுது. அவர் திருச்சபைக்கு போனா நிறைய திருச்சபைகளை பாவத்தை குறித்து பேசுறதே இல்லைங்க. இல்ல தெரியுங்க, எல்லாத்துக்கும் அந்த பாவம்னா என்னன்னு தெரியுங்க. நம்ம எதுக்கு சொல்லணும்? அவங்களே ஒரு நாள் மனம் திரும்புவாங்க, அவங்களுக்கே ஒரு நாள் வெளிச்சம் வரும், ஆட்டோமேட்டிக்கா மனம் திரும்பிடுவாங்க, நம்ம ஏன் சொல்லணும் அப்படின்னு சொல்லி கொடுக்கப்பட்ட ஒரு உக்ரானத்துவத்தை அவங்க வேஸ்ட் பண்ணிட்டு இருக்காங்க. இல்ல போதகர்கள் நிறைய இடத்துல வந்து வேஸ்ட் பண்ணி கொண்டிருக்காங்க. வருகிற திருச்சபை மக்கள் பத்து வருஷமா எப்படி இருந்தாங்களோ அதே மாதிரிதான் இன்னைக்கு இருக்கிறாங்க. இல்ல அவங்க பாவத்தை விட்டு வெளியே வரவே இல்லையே, பழைய பாவத்துல அப்படியே இருக்காங்க. அதாவது சுயம், நான் கரெக்டு தான், சுயநீதி, நான் பர்ஃபெக்டா தான் பண்றேன்னு சொல்லி வருகிற ஆத்மாவை நம்ம அப்படியே திருப்பி அமைச்சு கொண்டே இருக்கிறாங்க. ஒவ்வொரு நாளும் நம்ம பாவத்தை வெறுத்து, ஏன்னா பாவத்தை வந்து நம்மளால வந்து சுயமா நம்மளால அந்த பாவத்துல இருந்து வெளியே வர முடியாது. அதுக்கு இயேசு கிறிஸ்து தேவைங்கிறது முதல்ல சொல்லணும். ரெண்டாவது வந்து பாத்தீங்கன்னா நீதியை குறித்து ஒவ்வொரு நாளும் நம்ம இயேசு கிறிஸ்து போல மாறுகிறோமா? இல்லை ஒரு ஸ்கூல்ஸ்க்கு நம்ம பிள்ளைகளை அனுப்புறோம், எல்லா நாளும் ஃபர்ஸ்ட் ஸ்டாண்டர்ட் இருந்தா போதுமா? ஒவ்வொரு வருஷமும் அடுத்த கிளாஸ் போகணும் இல்லையா? அதுதான் ஒவ்வொரு வருஷமும் நம்ம இயேசு கிறிஸ்துவை அண்டையில போய் ஒவ்வொரு நாளும் அவரை போல மாறிக்கொண்டே இருக்கணும். இல்லை நம்ம பிள்ளைங்க ஸ்கூல்ல படிக்கிறாங்க, ஃபர்ஸ்ட் ஸ்டாண்டர்ட்ல இருக்கிறான்ப்பா, அவன் ஃபர்ஸ்ட் ஸ்டாண்டர்ட்ல நூறு மார்க் வாங்குறான், ஆனா செகண்ட் ஸ்டாண்டர்ட் போக மாட்டேங்கிறான்ப்பா அப்படின்னு நம்ம சொல்ல முடியுமா? இல்லை நம்ம ஃபர்ஸ்ட் ஸ்டாண்டர்ட் இருக்கிறோமா, அடுத்த வருஷம் செகண்ட் ஸ்டாண்டர்ட் போகணும், காலேஜ் போகணும், டிகிரி முடிக்கணும், வேலைக்கு போகணும். அதே மாதிரி தான் நம்ம ஆவிக்குரிய வாழ்க்கையிலும் அப்படிதான். இன்னைக்கு நம்ம வந்து ஒரு நிலையில் இருக்கோமா, நம்ம வந்து அடுத்த பத்து வருஷத்துல நம்ம எப்படி இருக்கிறோம், இயேசுவை போல மாறிட்டோமா, நம்மளே நம்ம சோதிச்சு பார்ப்போம். கடைசியா வந்து பார்த்தீங்கன்னா நியாய தீர்ப்பு. நியாய தீர்ப்புலாம் கிடையாதுங்க. இல்லை உலகத்துல இத்தனை கோடி மக்கள் இருக்கிறாங்க, இத்தனை பேர்த்தையுமே கடவுள் நியாயம் தீர்ப்பார் அப்படின்னு சொல்லி நம்ம முரட்டாட்டமா இருந்து இருந்து கொண்டு இருக்கிறோம் இல்லையா? வேதம் சொல்லுது, அவன் செய்த கிரியைக்கு பலன் உண்டுன்னு சொல்லி அழகா கடவுள் சொல்லியிருக்கார் இல்ல? இயேசு கிறிஸ்து கொண்டு வர போறார். அதெல்லாம் வந்து பயப்படாம நம்ம இந்த உலகத்துக்கு ஒத்த வேஷம் தரித்துட்டு பாவத்தை செஞ்சுட்டு இயேசு கிறிஸ்துவை போல மாறாம ஒவ்வொரு நாளும் நம்ம பாவத்துல இருந்து கொண்டிருந்தோம்னா கண்டிப்பா நமக்கு நியாய தீர்ப்பு உண்டு. உலகத்துல எல்லாமே நடக்கிறது நீங்க பாருங்க, எல்லாமே நியாய தீர்ப்புக்கு எதுவா நடந்து கொண்டிருக்கிறது. உலகம் கடைசி காலத்துக்குள்ள போய் கொண்டிருக்கு. ஆனாலும் நம்ம கிறிஸ்தவர்களுக்கு அந்த இருதயத்துல ஒரு பயமே இல்லை. நம்ம மழை வருதுன்னு சொல்ல தெரியுது, புயல் அடிக்குதுன்னு சொல்ல தெரியுது, ஆனாலும் இயேசு கிறிஸ்து வரப்போறாருன்னு எல்லாமே சொல்லுது, உலகமே சொல்லுது. ஆனா நம்ம இன்னும் உணர்வில்லாத இருதயத்துல இருக்கிறோம். அதனால இன்னைக்கு ஒரு நல்ல திருச்சபையை நம்ம தேர்ந்தெடுப்போம். அந்த திருச்சபையில பாவத்தை குறித்து சொல்றாங்களா, நீதியை குறித்து சொல்றாங்களா, நியாய தீர்ப்பை குறித்து சொல்றாங்களா, அந்த மாதிரி ஒரு திருச்சபைக்கு போவோங்க. அதை விட்டுட்டு இந்த உலகத்தின் ஆசீர்வாதத்தை கொடுக்கிற ஒரு திருச்சபைக்கு நம்ம போய்கிட்டு இருந்தோம்னா நம்ம ஆத்துமா கண்டிப்பா இரண்டாம் வருகையில தேவனோடு போகவே போகாது. நம்ம நித்திய நித்தியமா எங்க இருப்போம்? நரகத்துல தான் இருப்போம். அதனால தயவு கூர்ந்து நம்ம ஒரு நல்ல ஒரு திருச்சபையை தேர்ந்தெடுப்போம். வெறும் நம்ம வந்து இந்த எமோஷன்ஸ் இல்லையா, உணர்ச்சிகரமா உணர்ச்சியை எழுப்புற மாதிரி ஒரு திருச்சபைக்கு போய் டான்ஸ் ஆடிக்கிட்டு வெறும் ஹல்லேலூயா மட்டும் சொல்லிட்டு வராம நம்ம இருதயம் ஒவ்வொரு நாளும் மாறுதா, பாவத்தை வெறுத்து ஒதுக்குதா, இயேசு கிறிஸ்துவ சொந்த ரட்சகரா ஏற்றுக்கொண்டோமா அப்படின்னு நம்ம மாறினாதான் அந்த மாதிரி ஒரு திருச்சபை நல்ல திருச்சபை. அப்படி இல்லைன்னா வந்து அது வெறும் மலட்டு திருச்சபை. அதனால தயவு செய்து நம்ம ஒரு நல்ல திருச்சபையை தேர்ந்தெடுப்போம். தேவனுக்கு பெருமையாக வாழ்வோம். கர்த்தர் நம்மை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.